இன்றைய முக்கிய செய்திகள் தேசிய கல்வி நிறுவன தரவரிசை அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரவரிசையில் சென்னை ஐஐடி மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக நிறைவடைந்தது தமிழகத்தில் திருவண்ணாமலை நாமக்கல் புதுக்கோட்டை காரைக்குடி ஆகிய நான்கு புதிய மாநகராட்சிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இதன் மூலம் தமிழகத்தின் மாநகராட்சியின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது கேரள வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை தள்ளுபடி செய்து கேரள வங்கி உத்தரவிட்டுள்ளது சுதந்திர தினத்தை ஒட்டி வருகின்ற ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய இரண்டு நாட்களுக்கு முதலமைச்சரின் இல்லம் முதல் தலைமை செயலகம் வரை செல்லும் வழித்தடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் மற்றும் ஏர் பலூன் உள்ளிட்டவை பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது பழனியில் தமிழ்நாடு மின் சார்பில் இன்று மின் பயனீட்டாளர்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது கோவையில் பிரம்மாண்டமான கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்பட உள்ளது அதற்கான மாதிரி புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது நீலகிரி கோவை ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் தாக்கல் செய்திருந்த மனு மீது இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மீண்டும் அதிகரித்துள்ளதன் காரணமாக வினாடிக்கு முப்பத்தி ஐயாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது தமிழகத்தில் வருகின்ற பதினாலு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுத்துள்ளது தாம்பரத்தில் கூடுதல் தண்டவாளம் அமைக்கும் பணி முடிவடையாததால் சென்னை புறநகர் ரயில் சேவையின் மாற்றம் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு வருகின்ற பதினாறாம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை தெருக்களில் போக்குவரத்திற்கு இடையூறாக கேப்பாரற்று கிடந்த இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வாகனங்களை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை அதிமுக உறுப்பினருமான சி சண்முகம் அவர்கள் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது சென்னையில் வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தேசியக் கொடியை ஏற்றி வைத்து தகைசால் தமிழ் விருது உள்ளிட்ட விருதுகளை வழங்குகிறார் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மத்திய வெளியுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார் புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அதிக மகசூல் பருவநிலையை தாக்குப்பிடிக்கும் மற்றும் உயிரி செறிவூட்டப்பட்ட நூற்றி ஒன்பது பயிரகங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் வருகின்ற பதினாறாம் தேதி காலை பத்து முப்பது மணியளவில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி இருக்கும் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் நாற்பத்தி எட்டு நாட்களில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது தமிழகத்தில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பணம் பலன்களை வழங்க முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்திரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்